வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நீ பாருங்கள், ஒரு மணிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஒன்று ஜீரோ அஞ்சு. இந்த ஒன்று ஜீரோ அஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ கிடச்சிருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா போர்டு மாதிரி வந்திருக்கு. நம்மளுக்கு ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ எட்டு ஜீரோ கொடுத்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து நம்ம ஆல் போர்டை டார்கெட் பண்ண சொன்னதில் ஜீரோ வந்து பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்து ஆல் போர்டில் மெயினாக பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு ஒரு மணியை பொறுத்த வரைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு ஆறு அஞ்சு ஒன்று. அந்த ஆறு அஞ்சு ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் கரெக்டாக போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. அது பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பரும் கிடச்சிருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் மாறி வந்துருந்தால் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். ரெண்டு நம்பரும் ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா மெயினாக ஆல் போர்டு ஃபெயில் ஆயிடுச்சுன்பா. ஆல் போர்டு ஃபெயில் ஆனதுனால நம்மளுக்கு வந்து மற்ற கெஸிங் எதுவும் பாஸ் ஆகலை. அதுவும் பார்த்திங்கன்னா ஒன்று ஆறு பார்த்திங்கன்னா ஒரே போர்டில் கிடச்சதுனால நம்மளுக்கு பாக்ஸ்லேயோ செட்லேயோ எதுலேயும் சேர்த்து கொடுக்கல, மிஸ் ஆயிடுச்சு. ஒரு போர்டு மட்டும் பாஸ் ஆகிருக்கு. இந்த மூணு ஒம்பது ஒன்று எட்டு மணிக்கான ரிசல்ட்டு. இந்த மூணு ஒம்பது ஒன்றுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒம்பதாம் நம்பர் கொடுத்துருக்கோம். ஆனால் பார்த்திங்கன்னா அதுவும் போர்டு மாதிரி வந்திருக்கு. டோட்டலாக எல்லாமே மிஸ் ஆயிடுச்சுன்பா. இதில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கெஸிங்கில் தான் கிடச்சிருந்தது, மிஸ் ஆயிடுச்சு. சரி ஓகே. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நாலு ஷோவில் ரெண்டு ஷோ பாஸ் ஆகிருக்குன்பா. நம்மளுக்கு எப்போதும் அதுதான் நம்ம வந்து டார்கெட் சொல்லிகிட்டு இருக்குது. நம்ம வந்து நாலு ஷோவில் ரெண்டு ஷோவாச்சும் நம்ம வந்து வெற்றி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம நினச்சி கொடுத்துட்ருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கும் ரெண்டு ஷோ வந்து நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்குன்பா. கேஎலுக்கு சேர்த்து நான் சொல்கிறது கேஎல் இதில் ஒரு மூணு ஷோ ஓகேங்களா. இந்த நாலு ஷோவில் ரெண்டு ஷோவாச்சும் பாஸ் ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் நான் கொடுத்துட்ருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி கேஎலுக்கும் ஆல் போர்டு பாஸ் ஆயிருந்தது. அதே மாதிரி ஒரு மணிக்கும் பாஸ் ஆகிருக்கு. டபுள்ஸில் எதுவும் நம்மளுக்கு வரல. அதனால் பார்த்திங்கன்னா டபுள்ஸில் நம்ம கொடுத்த செட் எதுவும் வரல. அடுத்து பாருங்கள், ஒரு மணிக்கான அதாவது ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது அஞ்சு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒன்று, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒன்று ஆறு நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ஒம்பது ஆறு ஒம்பது நாலு அஞ்சு ஆறு அஞ்சு நாலு அஞ்சு ரெண்டு ரெண்டு ஆறு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு ஆறு அஞ்சுன்னு வரலாம், ஒம்பது ஆறு ஆறு ஒம்பதுன்னு வரலாம். பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ரெண்டு ஆறு ஒம்பது ரெண்டு நாலு ஒம்பது ஒன்று ஆறு ஒம்பது ஒன்று நாலு அஞ்சு ரெண்டு ஆறு அஞ்சு ஒன்று நாலு. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது ரெண்டு ஆறு அஞ்சு ரெண்டு ஆறு. ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு நாலு ஆறு நாலுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆறு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஆறு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒம்பது, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபி சிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் மூணு ரெண்டு மூணு அஞ்சு மூணு எட்டு ரெண்டு எட்டு ரெண்டு அஞ்சு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா மூணு எட்டு எட்டு மூணுன்னு வரலாம், மூணு அஞ்சு அஞ்சு மூணுன்னு வரலாம். பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் மூணு ரெண்டு எட்டு மூணு ரெண்டு அஞ்சு மூணு ஒம்பது எட்டு மூணு ஒம்பது அஞ்சு ஆறு ரெண்டு எட்டு ஆறு அஞ்சு ஆறு ஒம்பது அஞ்சு. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு எட்டு மூணு ரெண்டு அஞ்சு. ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஒம்பது மூணு ஒம்பதுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். எட்டு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது நாலு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒன்று, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் ஒம்பது ரெண்டு ஒம்பது ஒன்று ரெண்டு ஏழு ஒன்று ஏழு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா ஒம்பது ரெண்டு ரெண்டு ஒம்பதுன்னு வரலாம், ஏழு ரெண்டு ரெண்டு ஏழுன்னு வரலாம். பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ரெண்டு ஏழு ஒம்பது ரெண்டு எட்டு ஒம்பது ஒன்று ஏழு ஒம்பது ஒன்று எட்டு நாலு ரெண்டு ஏழு நாலு ஒன்று எட்டு. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது ரெண்டு ஏழு ஒம்பது ஒன்று ஏழு. அடுத்து பாருங்கள், ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்றுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்போ உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. என்னோடய கெஸிங்கை கெஸிங்காக மட்டும் எடுங்க, கன்ஃபார்ம் நம்பராக யாரும் எடுக்க வேண்டாம். நாளைக்கு மூணு ஷோவிலையும் சேர்த்து டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பரும் பார்த்தீங்கன்னா ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி இந்த மூணு ஷோவுக்கும் சேர்த்து டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு நாலு நாலு ஒம்பது ஒம்பது ஏழு ஏழு இந்த மாதிரி டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மினிமம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி டு ஒரு மணி இல்லைன்னா எட்டு மணி, இது ரெண்டில் ஏதாச்சும் ஒன்றில் தான் வந்து டபுள்ஸில் வந்துட்டுருக்கு. உங்கள் கெஸிங்கில் எந்த ஷோவில் டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்கோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.